சூரியன் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல அமையும் போது ஜாதகரோட தந்தையுடனான வலுவான உறவை குறிக்கும் இந்த அமைப்பு. தந்தையின் அறிவுரை மற்றும் வழிகாட்டுதல் jathakarin வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கும். ஆன்மீகத்தில் தீவிர ஈடுபாட்டை ஏற்படுத்தும். மத குருமார்கள் மற்றும் புனிதர்களின் மீது அதிக மரியாதை செலுத்துவாங்க. அதிர்ஷ்டம், எதிர்பாராத லாபங்கள் மற்றும் வெற்றிகள் கிடைக்கும். வெளிநாட்டு பிரயாணங்களுக்கான வாய்ப்பு அதிகரிக்கும். குறிப்பாக கல்வி அல்லது ஆன்மீக பயணங்கள் அதிகமாக அமையும். உயர்கல்வியில் ஆர்வம் ஏற்படும். ஆராய்ச்சி படிப்பு மற்றும் தத்துவத்தில் ஆர்வம் இருக்கும். குடும்ப விஷயங்களில் ஈடுபடுத்தும். மேலும் நிபந்தனையற்ற அன்புடன் ஜாதகருடைய பொறுப்புகள் நிறைவேற்றும். அறிவுத்திறன் வெற்றிக்கான பாதையை வகுக்கும். ஏராளமான பின்தொடர்பவர்கள் இருப்பாங்க. இவங்களோட ஞானத்திற்காக இவங்களை வந்து மரியாதையோடு நடத்துவாங்க. ஸோ இந்த இடத்துல சூரியன் பாதிக்கப்பட்டாருன்னா சில சூழ்நிலை தீவிரமான செயல்கள் அல்லது உணர்ச்சிகளை காட்டக்கூடும். ஸோ தந்தையிடமிருந்தோ அல்லது முந்தைய தலைமுறை அவங்கள்ட்ட இருந்து பெறக்கூடிய மூத பரம்பரை சொத்து அதில் வந்து சிக்கல் ஏற்படும். எதிர்பாலத்திடம் அல்லது குடும்ப உறுப்பினர்கள்ட்ட மோதல் போக்கு ஏற்படும். சூரியன் நிலைப்பாடு வந்து கடுமையாகவோ அல்லது பிடிவாத நம்பிக்கைக்கு வழிவகுக்கும். ஸோ ஜாதகர் தன்னோட சொந்த கண்ணோட்டத்தில் அதிகமாக பற்று கொண்டிருப்பார். மற்ற கண்ணோட்டங்களை எதிர்க்கக்கூடும். அதிகார இயல்பு ஆணவம் அல்லது அனைத்தையும் அறிந்த மனப்பான்மைக்கு வழிவகுக்கும். ஸோ இந்த அமைப்பு வந்து திறந்த மனசோட கற்றல் மற்றும் ஒத்துழைப்பை வந்து தடுக்கும். மத நம்பிக்கைகள் தொடர்பான மோதலுக்கு வழிவகுக்கும். jathakarin வலுவான கருத்துக்கள் மற்றவர்களோட மோதல் போக்கை ஏற்படுத்தும்.